காளையார் கோயிலுக்கு ஒரு ரதம் செய்யணும் காளையார் கோயிலுக்கு ஒரு ரதம் செய்யணும் வச்சு செய்யலாம் செய்தார் சொன்னாங்க ஆ நல்ல மர வேலைப்பாடுகள் செய்ய தெரிஞ்சவர் நம்ம குப்பமுத்து ஆசாரி அவரை கூப்பிட்டு செய்ய சொல்லலாம் அவரை கூப்பிட்டு அரசன் சொன்னார் நீ தான் வந்து தேர் செய்யணும் குப்பமுத்து ஆசாரி சொன்னார் என்னால் அது முடியாது இல்ல நீங்க தான் செய்தாக வேண்டும் நான் போயிட்டு நாளைக்கு வந்து சொல்றேன் அவங்க சம்பிரதாயத்தில் என்னன்னா நூல் பிடிச்சு பார்ப்பாங்க இந்த நூல் பிடிச்சு பார்க்கறதுனா இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை எடுத்து அவங்களுக்குன்னு இருக்கிற சாஸ்திரத்துல ஒரு நூல் வச்சு பார்ப்பாங்க அந்த பக்கத்துல என்ன வருதோ அதை தான் அவங்க செய்வாங்க நூல் பிடித்து பார்த்து விட்டு சொல்றாரு மறுக்கிறார் இல்ல முடியாது பெரிய மருதும் சின்ன மருதும் சொல்றாரு அதெல்லாம் முடியாது நீங்க தேர் செஞ்சே ஆகணும் உடனே அப்படனே சரி நான் தேர் செய்வதற்கு தயாரா இருக்கேன் ஆனால் நான் கேட்கிற சன்மானத்தை நீங்கள் தருவீர்களா எனக்கு என்ன சம்பளம் நான் அதை தருவீங்களா உடனே பெரிய மருந்து சொன்னார் என்ன கேட்டாலும் தருகிறேன் அந்த வார்த்தையில ஒரு அர்த்தம் இருக்கு பாருங்க எப்பவுமே வார்த்தைகளுக்கு ரொம்ப பலம் அதிகம் என்ன கேட்டாலும் தருகிறேன் உடனே இவர் கேட்டார் என்ன கேட்டாலும் கொடுப்பீர்களா திரும்ப இவர் அழுத்தமா கேட்டார் குப்பமுத்தாசாரி என்ன கேட்டாலும் தருகிறேன் சில தேர் பிரம்மாண்டமான ஒரு தேரை தயார் செய்து வைத்து விட்டார் தேர் நிலையிலே நிற்கிறது அரசன் வந்தா பார்த்தா மேலே இறைவனுடைய திருவிக்கிரகம் மேலே வைத்தாயிற்று உற்சவமூர்த்தி உள்ள உட்கார்ந்துட்டார் இப்ப ராஜா ஏறி மேலே உட்காரணும் எப்பயுமே ராஜாக்கள் எல்லாமே எல்லாரும் இழுக்குறார்கள் ஒரு இன்ச்சு கூட நகர்லீங்க எவ்வளவு நகரல ஒரு இன்ச்சு கூட நகரல அத்தனை பேர் இழுத்தும் ஆயிரக்கணக்கானவர்கள் இழுக்கிறார்கள் தேர் நகரல ஏன் தேர் யாருக்குமே புரியல அப்பதான் ஒருத்தர் சொன்னார் இன்னும் குப்பமுத்து ஆசாரிக்கு சம்பளம் தரல எப்படி சம்பளம் தரல கூப்பிடு உங்களுக்கு இன்னும் சம்பளம் தரல உங்களுக்கு என்ன சன்மானம் வேண்டும் கேளுங்கள் அது வந்து ராஜா அது வந்து யோசித்தார் ராஜா சொன்னார் எதுவாக இருந்தாலும் கேளுங்கள் தருகிறேன் எங்க சொல்றாரு பல்லாயிரக்கணக்கான மக்கள் இருக்கிற இடத்துல சொல்றார் எது கேட்டாலும் தருகிறேன் உடனே குப்பமுத்து ஆசாரி சொன்னார் இன்றைக்கு ஒரு நாள் இந்த தேசத்தின் ராஜாவா நான் இருக்கணும் கேட்டாரா சின்ன மருந்து வாளை உருவினான் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க யாருக்கிட்ட கேக்குற இங்க ராஜா கிட்ட என் அண்ணன் பெரிய மருந்து விடமா கேட்கிறாய் வாளை உருவினான் மேல இருக்க பெரிய மருந்து கீழே இறங்கினார் தந்தேன் என்னுடைய கிரீடத்தை எடுத்து அவர் தலைமையில வச்சுட்டார் ஊர்ல இருக்கலாம் அடப்பாவி ஒரு தேரை செஞ்சு இன்னைக்கு நாட்டுக்கு ராஜாவே ஆயிட்டானே இவர் ராஜாவா இருந்து நாம தேர் இழுக்கிறதா ஒரு ஆசாரி மேல உட்கார்ந்து நாம தேர் இழுக்கிறதா எப்படி இருக்கும் எல்லாருக்குமே ஒரு ராஜா உட்காருவார் நினைச்சா இப்ப ஆசாரி உட்காடுறாங்க தன் கையில இருக்கிற செங்கோலை கொடுத்து விட்டார் ராஜா கிரீடத்தை எடுத்து வச்சிட்டார் தன் கையில் இருக்கிற செங்கோலை கொடுத்தார் ஏறுங்க குப்பு முத்தாசாரி அவர்களே இன்றைக்கு நீங்கள் தான் அரசர் சின்ன மருந்து அமைதியா இருந்து அடக்கிட்டு குப்பமுத்தாசாரிய தேர்மேல ஏற்றி உட்கார்ச்சு குப்பமுத்தாசாரி தேர்மேல ஏறி உட்கார்ந்துட்டார் கம்பீரமாக அமர்ந்து விட்டார் இப்ப தேர் இழுக்கிறாங்க தேர் நகருதுங்க இப்ப தேர் என்ன பண்ணுது நகருது அப்படி தேர் நகர்ந்து வந்து அந்த எல்லையை தாண்டி இப்படி ஒரு திரும்ப அந்த முக்கு திரும்ப திரும்பும் போது குப்பமுத்தாசாரி மேலிருந்து தவறி போய் கீழே விழுந்தார் சக்கரம் மேலே ஏறி கீழே இறங்கிடுச்சு குற்றுயிரும் குலை உயிருமாக கிடக்கிறார் குப்பமுத்தாசாரி மன்னன் கூடவே நடந்து வந்து கொண்டிருந்த மன்னன் துடித்து போய் பெரிய மருந்து தூக்கி மடிமீது போட்டுக் கொண்டார் ஐயோ குப்பமுத்தாசாரி பார்த்து அமர்ந்திருக்க கூடாதா இப்படி தெரியாமல் கீழே விழுந்து நான் காப்பாற்றுவேன் கூப்பிடுங்கள் அரசு வைத்தியரை உடனே குப்பமுத்தாசாரியை காப்பாற்றியாக போற்றியாக வேண்டும் இந்த கலையை வேண்டும் அரசன் துடிக்கிறான் குப்பமுத்தாசாரி ஒரு நிமிடம் அரசனுடைய கையை பிடித்துக் கொண்டு சொன்னான் வேண்டாம் அரசரே வேண்டாம் இந்த தேர்சையை நான் மறுத்தேன் தெரியுமா நீங்கள் ஒத்துக்கொள்ளவில்லை நான் நூல் பிடித்து பார்த்தேன் அந்த நூலிலே இருந்தது இந்த தேரை எந்த அரசன் செய்கிறானோ அந்த அரசன் தேர் வீதி உலா வருகிற அன்றைக்கு இறந்து போவான் என்று சாஸ்திரம் சொன்னது நீ சாக கூடாது என்பதற்காக நான் இறந்து போனேன் நீ மரணிக்க கூடாது என்பதற்காக அந்த மரணத்தை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னார் அது போன்றவர்கள் இருந்ததனால் தாங்க கோவில்கள் காப்பாற்றப்பட்டன ஆன்மீகம் தலைத்து நின்றது